இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Greater Israel அப்படிங்கிறத இந்த பதத்தை வந்து ஆரம்பித்து வச்சது வந்து தியோடர் ஹெர்சல்னு ஒருத்தர். அவர் என்னன்னா, இது வந்து எங்களுக்கு வந்து அந்த தோரா வேதம் இருக்கு இல்லையா, அதில் எங்களுக்கு வந்து அருளப்பட்ட நிலம். ஏற்கனவே 2000 வருஷமாக வந்து வெளியே சுற்றினவங்க தானே, 48ல் தானே அவனுக்கு நாடே கிடச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட 2000 வருஷமாக அவங்க நாடு இல்லாமல் தானே சுற்றினாங்க. வெஸ்ட் பேங்கை பற்றி நம்ம பேசுகிறதே இல்லை. டெய்லி இன்னும் அங்கே வந்து உள்ளே போகிறாங்க, சுடுறாங்க, ஆட்களை பிடிச்சி உள்ள ஜெயிலில் போடுறாங்க, கூட்டு போகிறாங்க.
Travancore Elensa summer life சரியான வைப் அட் மதுரவாயில்.
இஸ்ரேலினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து அங்க ஒரு 400 குடியிருப்புகளை நாங்கள் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி இதெல்லாமே அதோடைய ஒரு பகுதியா எடுத்துக்கலாம்.
அதுதான் இது. ஏன்னா இங்கே காசை முழுக்க காலி பண்ணணும், இங்கே வந்து மீள் குடியேற்றம் சொல்லி இவங்க வந்து குடியேற்றணும். யார் ஹவுத்திஸ் வந்து சவுதி அரேபியாவுக்கும் UAE கத்தாருக்கும் கொடுத்த வார்னிங் இருக்குல்ல, அது இதுதான்.
இப்படி 6 நாள் போர்னு ஒன்று நடந்துச்சோ அப்ப எல்லா இஸ்லாமிய நாடும் சேர்த்து இஸ்ரேல் அழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் மரியாதைக்குரிய ghazali அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
நெத்தன்யாகு சமீபத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு மேப், அதான் கிரேட்டர் இஸ்ரேல் அப்படின்ற ஒரு விஷயம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து காசா பாலஸ்தீன் எதுவுமே இல்லாம இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா சவுதி அரேபியாவோட கிட்டத்தட்ட ஒரு பாதி லேண்ட் வந்து ஒரு பக்கம் அதுல பதிஞ்சிருந்தாங்க. இப்ப என்ன நோக்கத்துல இஸ்ரேல் இருக்காங்க சார்?
இது வந்து ஒரு தனியாக சப்ஜெக்டாக பேசுவோம். எப்படின்னா கிரேட்டர் இஸ்ரேல். இப்போ ஃபஸ்ட்டு திங் வந்து அமெரிக்காவோட கிரேட்டர் மிடில் ஈஸ்ட், அது ஒரு கனவு. அப்படின்னா மொத்த மிடில் ஈஸ்ட்டையும் சேர்த்து இன்க்ளூடிங் எகிப்து வந்து ஆப்பிரிக்கா கண்ட்ரியில் ஒரு பகுதியாக எண்டில் இருந்தால் கூட எகிப்து, சூடான் இதில் ஒரு பகுதி, அப்புறம் அங்கே வந்து ஈரான் தாண்டி ஆப்கானிஸ்தான் எல்லை வரைக்கும், பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லை வரைக்கும், அது கிரேட்டர் மிடில் ஈஸ்ட்டுங்கிறது வந்து அமெரிக்காவோட கனவு. அப்படி இருந்தால் தான் அங்கே இருக்கிற மொத்த வளமும் வந்து இவன் கையில் இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ இவனுக்கு வந்து கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கிறது வந்து 1917லேருந்து 40 வரைக்கும் வந்து ஒரு பெரிய அளவுக்கு பேசிகிட்டே இருந்தாங்க. அதுக்கான ஒரு பால்ஃபோர் டிக்ளரேஷன் சொல்லி அதெல்லாம் பேச, அது வந்து ஒரு பெரிய கதை, எல்லாருக்கும் தெரியும், நெட்டில் படித்து பார்த்தாலே தெரியும். இந்த கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கிறத இந்த பதத்தை வந்து ஆரம்பித்து வச்சது வந்து தியோடர் ஹெர்சல்னு ஒருத்தர். அவர் என்னென்னா, இது வந்து எங்களுக்கு வந்து அந்த தோரா வேதம் இருக்கு இல்லையா, அதில் எங்களுக்கு வந்து அருளப்பட்ட நிலம். இந்த நிலம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா, இப்போ இருக்கிற மொத்த பாலஸ்தீன் அல்லது Israel plus Palestine, West Bank இதெல்லாம் சேர்த்து மொத்த பாலஸ்தீன், அதுக்கப்புறம் சினாய் இருக்கு இல்லையா அது, அப்புறம் கெய்ரோ, இதெல்லாம் தாண்டி ஒரு 30% எகிப்து, அதுக்கப்புறம் ஒரு 20-30% வந்து சூடான், அப்புறம் இங்கே வந்து சவுதி அரேபியாவில் ஒரு 40%, ஓகே, மேலேருந்து ஃபுல்லாக 40%, ஜோர்டானு 100%, சிரியாவில் வந்து 70% சிரியாவில், அப்புறம் லெபனான் 100%, அப்புறம் குவைத்தில் வந்து 70%.
குவைத்து கூட
குவைத் சின்ன இடம் தானே. நீங்கள் வந்து இப்போ ஈராக்குக்கு கீழே சவுதி அரேபியாவுக்கு மேலே குவைத் வந்து ஒரு இடத்துல இருக்குது. ஸோ குவைத்தோட 70%. அப்போ நீங்கள் மேப்பை பார்த்தீங்கன்னா இப்படி ஆரம்பித்து அப்படியே வந்து இங்கே எகிப்து, சூடானு, அப்படியே இப்படி கிராஸ் ஆச்சு அப்படின்னா சவுதி அரேபியா, சவுதியிலேருந்து அப்படியே குவைத்து, இந்த பக்கம் வந்து ஈராக்கில் இருக்கு இல்லையா, ஈராக்கில் வந்து ஒரு 30-40% ஈராக்கு, ஈரானை டச் பண்ணல அது கிரேட்டர் இஸ்ரேல். அப்படி அந்த பக்கம் சுற்றி இப்படி வந்து
அப்படியே ஒரு இஸ்ரேல் மேப் மாதிரியே இருக்கு சார்.
அது பெரிய மேப்பு இஸ்ரேலோட.
இல்லை, இஸ்ரேலோட ஸ்டார் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கு அந்த இது.
அதே தான் அது வந்து கிரேட்டர் இஸ்ரேலுங்கிறது ஒரு பெரிய கனவு. அது என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு தோரா வேதத்தில் எங்களுக்கு அருளப்பட்ட நிலம் இது, இதை பூரா இவங்க பிடிச்சி வச்சுருக்காங்க, இந்த முஸ்லீம்கள் பூரா பிடிச்சி வச்சுருக்காங்க, அதை நாங்கள் திருப்பி எடுக்கணும் அப்படிங்க ஆரம்பித்தது தான். அப்போ வந்து இடமே இல்லை அவங்களுக்கு, தெருவில் மற்ற நாடுகளில் வந்து இடமே இல்லாமல் தெரிஞ்சிட்ருக்காங்க. அப்போ முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து 48ல் இந்த இஸ்ரேல் இது வந்து அங்கீகரித்தாங்கல்ல, முதல்ல வந்து யார் இந்த பிரிட்டன் பண்ண வேலை அங்கீகரிக்கும் போது கிரேட்டர் இஸ்ரேல் திட்டம் வந்து அங்கே பேச ஆரம்பித்தாங்க. பேசணுன்னா பென்குரியன், அவர் பேரில் இப்போ ஏர்போர்ட் இருக்குது. பென்குரியன் என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை கிரேட்டர் இஸ்ரேல் வந்து இருக்கட்டும், மனசுக்குள்ள வச்சுக்கோங்க, நம்ம முதல்ல இங்கே சர்வைவல் இருக்குல்ல, நம்ம சர்வைவல் என்னன்னு முதல்ல பார்த்துக்குருவோம். பார்த்துக்கிட்டு நம்மளுடைய அந்த உள்ளுக்குள்ளே வச்சுருக்க அந்த அக்னி குஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தீப்பொறியை வந்து அணைய விட்டுறாதீங்க, அது அப்படியே வரட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து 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 பிடுங்கி நம்ம வந்து கிரேட்டர் இஸ்ரேல் கனவை உண்டாக்குவோம்.
இப்போ இல்லைனாலும் ஒரு 100 வருஷம் கழிச்சாச்சும்.
எப்போ 100 வருஷமா 1000 வருஷமா, ஏற்கனவே 2000 வருஷமாக வந்து வெளியே சுற்றினவங்க தானே. 48ல் தானே அவனுக்கு நாடே கிடச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட 2000 வருஷமாக அவங்க நாடு இல்லாமல் தானே சுற்றினாங்க. ஆனால் இப்போ திரும்ப வந்து என்னென்னா, எங்களுக்கு தோரா வேதத்தில் எங்களுக்கு அருளப்பட்ட நிலம் அப்படின்னு. அந்த நிலத்தில் அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல. பெட்ரோல் இருக்குது, பெட்ரோல் அடிச்சுன்னா அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டும் பெருசாக இல்லை, கொஞ்சம் போல் வந்து ஆலிவ் மரங்களில் கொஞ்சம் இருக்குது, ஆர்டிஃபிஷியலாக தான் நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் எங்களுக்கு தோரால் அருளப்பட்டது அப்படின்னு இதை சொல்கிறாங்கல்ல. இதை வந்து ஆரம்பித்து பார்த்தாங்க. ஒவ்வொரு முறையும் சண்டைன்னு வரும்போது எப்போ வந்து 67ல் 72 66 நாள் போர் 67.
6 நாள் போர்.
அதில் என்ன நடந்துச்சுன்னா, எங்களுக்கு அதாவது பாலஸ்தீனுக்கு உதவி பண்ண வர்றேன்னு சொல்லி வராமல் எங்களுக்கு இந்த இடத்த வேணும், எங்களுக்கு இந்த இடம் ஆளாளுக்கு சண்டை போட்டாங்கல்ல, நீ சண்டை போடுற அப்படின்னு சொல்லிட்டு சினாயை வந்து இஸ்ரேல் பிடிச்சிட்டான், கோலன் ஹைட்ஸை இஸ்ரேல் பிடிச்சான். இந்த பக்கம் சிரியாவில் வந்து மேலே கோலன் ஹைட்ஸு, இந்த பக்கம் ஜோர்டானில் ஒரு பகுதி, லெபனானில் வந்து அந்த சதன் பகுதி இருக்கு இல்லையா, இப்போ ஹெஸ்புல்லா இருக்காங்களா அந்த பகுதி எல்லாத்தையும் அவங்க பிடிச்சி வச்சுக்கிட்டான். பிடிச்சினா ஏன்னா அவங்க கையில் ஆயுதம் இருக்குது, சப்போர்ட்டுக்கு வந்து அமெரிக்கா இருக்குது, எல்லாம் பிடிச்சி வச்சுட்டாங்க. அப்போ இவர் வழியிலன்னு திரும்ப பேச்சுவார்த்தை நடத்தி சினாயை வந்து சரி போனால் போதுன்னு சொல்லி எகிப்து என்ன எகிப்து நான் உனக்கு வந்து தலை வணங்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே எகிப்துக்கு வந்து சினாயை வந்து கொஞ்சம் கொடுத்துட்டாங்க. கோலன் ஹைட்ஸில் வந்து பாதியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அவங்க வந்து இந்த பாலஸ்தீனோட மொத்த அதிகாரம் இஸ்ரேல் கையில் இருக்குது. பேருக்கு அங்கே ஆட்சியாளர் இருப்பாங்க, இஸ்ரேல் கையில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து யாசர் அராஃபாத் வந்தது, இதெல்லாம் வந்து அது ஒரு பெரிய வரலாறு, அது தெரியும். யாசர் அராஃபாத் இறந்ததுக்கப்புறம் வந்து நிலைமையெல்லாம் மாறுது. ஆனாலும் இன்னைக்கு நெத்தன்யாகு பண்ணக்கூடிய ஒரு ஒரு செயலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கனவு என்னென்னா கிரேட்டர் இஸ்ரேல். அந்த கிரேட்டர் இஸ்ரேலை நோக்கித்தான் அது வந்து போகுது அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயமே. ஃபஸ்ட்டு திங் என்னென்னா, காசா இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரிப் இருக்கு இல்லையா, 356 ஸ்கொயர் கிலோமீட்டர், 40க்கு 10. ஓகே, அதை வந்து முதல்ல கையகப்படுத்தணும். கையகப்படுத்துறதா இருந்தால் அந்த மக்கள் அங்கே இருந்தால் கையகப்படுத்த முடியாது, அடிச்சுட்டே இருப்பாங்க. அங்கே 100% முஸ்லீம். அதுக்காக வந்து இஸ்ரேலில் வந்து முஸ்லீம் இல்லையா? இஸ்ரேலில் வந்து 18லேருந்து 20 லட்சம் பேர் முஸ்லீம் இருக்காங்க. ஆனால் அந்த முஸ்லீம் வந்து இஸ்ரேல் குடியுரிமை பெற்றவங்க. அப்புறம் யூதர்கள் இல்லாமல் அராப்ஸ் இல்லாத நான் அராப்ஸு நான் ஜூயிஸ் இருக்கக்கூடிய ஒரு 5-6 லட்சம் பேர் அங்கே இருக்காங்க. ஸோ அவங்களும் அங்கே குடியுரிமை பெற்றிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன மைனாரிட்டியாக கப்சிப்னு அடங்கியிருப்பாங்க. அப்போது இங்கே வந்து முழுசாக பிடிக்கணும் அப்படின்னா 100% வந்து 100 ஒரு 90% முஸ்லீமாக இருக்காங்க. அங்கேயும் வந்து யூதர்கள் இருக்காங்க. அது குடியேற்றப்பட்ட யூதர்கள் இல்லாமல் ஏற்கனவே யூதர்கள் கொஞ்சம் இருக்காங்க. ஸோ அப்படி நீங்கள் பார்த்தீங்க கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. அப்படி பார்த்தீங்க இவங்களை எப்படி வெளியேற்றுறது? அதெல்லாம் ஆப்பிரிக்கா கண்ட்ரியில் வந்து ஒரு இடத்துல நாங்கள் உங்களை குடி வச்சிடறோம், இதை பூரா சூப்பராக கட்டி கொடுத்து உங்களை திரும்ப கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி வந்து என்னமோ பயங்கர ஆசை வார்த்தை இது.
ஹமாஸ் இல்லாத ஒரு உருவாக்கி திரும்ப நீங்க மீள்குடியேற்றம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
அதெல்லாம் சொல்கிறதான், அதெல்லாம் கதை தானே. அது எப்படி நீ வந்து எப்படி வந்து அதை நம்புவீங்க? ஓகே, அது அப்படி சொன்னாங்க, அது முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து மக்களை பூரா கொன்னுட்டோம்னா எம்டி இடம் தானே, அப்புறம் நாங்கள் குடியேறிக்கிறோம் அப்படிங்கிறது அந்த ஒரு நடந்துட்டுருக்கு. வெஸ்ட் பேங்கில் வந்து அது வெஸ்ட் பேங்கை பற்றி நம்ம பேசுகிறதே இல்லை. டெய்லி இன்னும் அங்கே வந்து உள்ளே போகிறாங்க, சுடுறாங்க, ஆட்களை பிடிச்சி உள்ளே ஜெயிலில் போடுறாங்க, கூட்டு போகிறாங்க. அவங்க பண்ணிட்டு இருக்க அராஜகம் வந்து இதோட காசாவோட அராஜகம் ரொம்ப பெருசாக இருக்கிறனால வெஸ்ட் பேங்கில் நடத்தப்படக்கூடிய அராஜகங்கள் இருக்குல்ல, அது வந்து வெளியே வராமலே இருக்குது. அவங்களும் ரத்த கண்ணீரோடு உட்காந்துருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு இல்லாமல் அது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால அது வெளிப்படலை. அங்கேயும் மக்களை பிடிச்சி உள்ள பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. ரோட்டை வந்து ஜேசிபி வச்சு உழுது உழவு போட்ட மாதிரி உழுது போடுறாங்க. எல்லா வேலையும் அங்கேயும் பண்ணுறாங்க.
ஆனா இப்ப சமீபத்துல கூட சார், இஸ்ரேலினுடைய பினான்ஸ் மினிஸ்டர் வந்து அங்க ஒரு 400 குடியிருப்புகளை நாங்க கட்டுறோம் அப்படின்னு சொல்லி இதெல்லாமே அதோடைய ஒரு பகுதியா எடுத்துக்கலாம்.
அதுதான் இது. என்ன இங்கே காசை முழுக்க காலி பண்ணணும், இங்கே வந்து மீள் குடியேற்றம் சொல்லி இவங்க வந்து குடியேற்றணும். அது போக இப்போ வந்து கோலன் ஹைட்ஸ் வந்து பிடிச்சிட்டாங்க. அப்புறம் சிரியாவில் வந்து சண்டை போட்டு கொஞ்சம் ஏரியாவை பிடிச்சிருக்காங்க. கொஞ்சம் உள்ளே போனாங்க, பிரச்சனை வந்துச்சு, கொஞ்சம் நிறுத்திருக்காங்க. இப்போ ஒரு 60 IDF வீரர்கள் வந்து ஒரு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி போனாங்கல்ல, உள்ள அந்த எல்லையை தாண்டி போனாங்க. தாண்டி 67 72 வந்து ஒப்பந்தத்துக்கு உள்ள எல்லை இருக்குல்ல, எல்லையை தாண்டி உள்ளே போனாங்க. அப்புறம் சவுதி அரேபியா அப்போ தான் வந்து வார்னிங் கொடுத்த மாதிரி பேசுனாங்க. அதுக்கப்புறம் நிறுத்திருக்காங்க. இப்போ என்ன ஐடியானா, கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிட்டு வந்துட்டோம்னா இவங்க கனவு வந்து இங்கே ஆரம்பித்து திடீர்னு ஒரு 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 வருஷத்தில் கிரேட்டர் இஸ்ரேல் கொண்டு வரணும் ஐடியா கிடையாது.
முதல்ல வெஸ்ட் பேங்கை பிடிக்கிறது.
முதல்ல வந்து வெஸ்ட் பேங்க் இல்லை, முதல்ல வந்து காசா, அப்புறம் வெஸ்ட் பேங்க் வந்து காசா பிடிச்சிட்டு இருக்கும்போதே வெஸ்ட் பேங்க் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, வெளியே தெரியாது. இதை வந்து கையகப்படுத்தினோடனே வெஸ்ட் பேங்க்கும் கிட்டத்தட்ட பாதி பலம் வளர்ந்துரும், முக்கால்வாசி அதையும் பிடிச்சிடுறது. அப்போ இவங்களோட கனவு வந்து மெய்ப்படுத்துறதுக்கான கால அளவு இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட 100 வருஷம் 150 வருஷம். அப்படி வரும்போது சவுதியில் வந்து பாதியை வந்து பிடிச்சிருவாங்க. மொத்த ஜோர்டான், மொத்த லெபனான், 70% சிரியா எல்லாமே இவங்க கைக்கு வந்துருச்சு அப்படின்னா இவங்க வந்து பெரிய பலசாலி ஆகிடுவாங்க. ஏன்னா இடம் பூரா இவங்க இருக்குது. ஈரான் வந்து அங்கேருந்து இந்த சைடில் வந்து எங்கேயும் ஒன்றும் டிரான்ஸ்போர்ட் எதுவும் பண்ண முடியாது. இந்த பக்கம் இருக்கக்கூடிய சூயஸ் கால்வாய் இருக்குல்ல, இந்த சூயஸ் கால்வாயிலேருந்து அந்த பக்கம் இருக்கிற ஓமன் இது இருக்கு இல்லையா, அது வரைக்கும் எல்லாமே இவங்க கையில் இருக்கும். ஏன்னா குவைத்தில் முக்கால்வாசி பிடிச்சிட்றாங்க. அப்படின்னு அந்த கனவு மட்டும் நிறைவேறுச்சுன்னா இந்த மிடில் ஈஸ்ட் வந்து மொத்தத்துக்கு வந்து இஸ்ரேலாக இருக்கும்.
ஆனா சார், இப்போ சவுதி அரேபியாவோட 40% அப்படின்னா இந்த விஷயம் அவங்களுக்கு முன்னாடியே தெரியாதா, இல்ல எதனால ரிட்டாலியேட் பண்ணாம இருக்காங்க?
தெரியுது. அதாவது அமெரிக்கா சொல்லி ஐயா இந்த மாதிரி வர்றான் கொஞ்சம் பார்த்து செய்யா அப்படின்னு சொல்கிறேன் தானே. அமெரிக்கா நான் பார்த்துக்கிறேன், நீ கொஞ்சம் அமைதியாரு, நான் சொல்லிக்கிறேன், எப்போ நீ அங்கெல்லாம் தொடாதப்பா, சரி இப்போ நான் தொடலை, இப்படி ஒன்று இப்படி சொல்கிறதானே. இவன் வந்து இப்போ தான் வந்து முழிச்சிருக்காங்க. இப்போ வந்து ஓஐசியா ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் அந்த இது வந்து இப்போ கூடியிருக்காங்க.
இஸ்லாமிக் ஆபரேஷன்.
கூடி இவங்க வந்து போன வாரம் நெத்தனியாவுக்கு சொன்ன அந்த இது கிரேட்டர் இஸ்ரேல் அது வந்து ரொம்ப டேஞ்சரஸ். இது நம்ம பக்கத்தில் பாலஸ்தீனத்தை அடிச்சிட்டு இருக்காங்க, காசா வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தோம்னா கிரேட்டர் இஸ்ரேல் நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ நம்ம முழிக்கலைன்னா வந்து கஷ்டம் அப்படின்னு வந்து அங்கே கூட்டம் போட்டு இஸ்ரேலுக்கு எதிராக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் துருக்கி என்ன பண்ணிருக்காங்கன்னா, துருக்கி வந்து ஆக்சுவலாக கிரேட்டர் இஸ்ரேலில் வரல, துருக்கி மேலே இருக்காங்க, வரல. ஏன்னா அது பாரசீக இது ஈரான் வந்து பாரசீகம், இது வந்து ஒட்டமான் பேரரசு. ஸோ அதனால் அங்கே பக்கம் வரல, அதை விட்டுட்டு தான் வந்து கிரேட்டர் இஸ்ரேல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி இங்கே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை இவங்க வந்து ரொம்ப சீரியஸாக பண்ணியிருக்காங்க. துருக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட மொத்த டீலிங் வந்து கட் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலோட ட்ரேட் டீலு, அப்புறம் ஃப்ளைட்டு அங்கே பறக்கக்கூடாது அப்படின்னு அது வந்து கட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் ஹவுத்திஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் பண்ணுறது வந்து துரோகம், நாளைக்கு உங்களுக்கும் நிகழும் அப்படின்னு வந்து இந்த இது கொடுத்தது இருக்கு இல்லையா, வார்னிங் கொடுத்தது யார்? ஹவுத்திஸ் வந்து சவுதி அரேபியாவுக்கும் UAE கத்தாருக்கும் கொடுத்த வார்னிங் இருக்குல்ல, அது இதுதான். நீங்கள் வந்து இப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் துரோகம் பண்ணீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கும் நிகழும் அப்படிங்கிறதான். அதை வந்து இப்போது கொஞ்சம் முழிச்சிருக்காங்க.
ஆனா சார், இப்போ துருக்கியும் சரி சவுதி அரேபியாவும் சரி ரெண்டு பேருமே இஸ்லாமிய குடியரசுக்கு நாங்க தான் வந்து பெரிய அண்ணன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆனா துருக்கியாச்சும் இப்ப ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்க. ஆனா சவுதி அரேபியா இன்னும் எடுக்காததுக்கான காரணம் வந்து வெறும் அமெரிக்கா நலன் அந்த மாதிரி தானா?
என்னன்னா அங்கே சவுதியில் வந்து முழுக்க முழுக்க அமெரிக்காவோட படைகள் உட்காந்துருக்கு. அவன் ஓங்கி பேசினானா இங்கே ஒரு தட்டு தட்டுவாங்க சார். இப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் ஆயில் வளம் இருக்குது, அக்ரிகல்ச்சர் நல்லா இருக்குது. இப்போ சரி, இது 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 வச்சுக்கோங்களேன். சவுதிக்கு சொந்தமாக வந்து இராணுவ படைகள் இருக்கான்னா இருக்குது. ஆனால் மெஜாரிட்டி இருக்கிறது வந்து அமெரிக்கா படைகள். அதுக்கப்புறம் ஆயுத பலங்கள் இருக்கான்னா இருக்குது. மெஜாரிட்டி வச்சுருக்கிறது வந்து எல்லாம் வந்து அமெரிக்கா தளத்தில் இருக்குது. அப்போது அமெரிக்காக்காரன் வந்து அவன் வீட்டுக்குள்ளே உள் வீட்டுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் வச்சுட்டு உட்காந்துருக்கான்னா யாரை பார்த்து பயப்படுவான்? இப்போ இவன் சொல்கிறான், ஈரான் சொல்கிறான், இல்லை ஹவுதீஸ் வந்து வார்னிங் கொடுக்குறான், ஐயோ நமக்கு இப்படி ஆகி போச்சு அப்படின்னு பயந்து போய் உடனே வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பண்ண முடியாதுல்ல. இன்னும் வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு துரோகி வச்சுருக்கானே. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்காவோட கை இறங்குச்சு அப்படின்னா, அதுவும் இந்த மாதிரி அந்த வேர்ல்டு ஆர்டர் சேஞ்ச் ஆகுது இல்லையா, இப்போ ஆக போகுது. அப்படி சேஞ்ச் ஆச்சுன்னா அமெரிக்கா கை இறங்குச்சு அப்படிங்கும்போது இங்கே வந்து எனக்கு உன்னோட தயவு வேண்டாம், எனக்கு சைனா இருக்குது, ரஷ்யா இருக்குது, இல்லை வடகொரியா இருக்குது, இல்லை பக்கத்தில் வந்து எனக்கு இப்போ எவனாலும் பரவாயில்ல ஈரான் இருக்காங்க, எனக்கு அவங்க போதும், நீ வேணான்னு சொல்லி அவங்க வெளியேற்றுறதுக்கான வாய்ப்பு எப்போ வருதோ அப்போ தான் இவன் வந்து ஓங்கி குரல் கொடுக்கலாம். அது வரைக்கும் வந்து இவன் குரல் கொடுக்க
ஆனா நீங்க சொல்ற மாதிரி நடந்தா சார், அப்ப எப்படி 6 நாள் போர்னு ஒண்ணு நடந்துச்சோ அப்ப எல்லா இஸ்லாமிய நாடும் சேர்த்து இஸ்ரேல் அழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இஸ்ரேல் வந்து எப்பவுமே ஒரு நாட்டை அழிக்கவே முடியாதுங்க. பலத்தை இழக்க வச்சு அமைதியாக வந்து உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்ல வைக்கத்தான். ஏன்னா அங்கே இருக்கிற ஒரு 70 லட்சம் பேர் இருக்கான்னு வச்சுங்களேன், 70 லட்சம் மக்கள் எப்படிங்க கொல்ல முடியும்? இப்போ இந்த இருக்கிற நாகரிக உலகத்தில் அதெல்லாம் பண்ண முடியாது. என்னென்னா அவனுடைய பலம், அவன் பண்ணுற அராஜகம், இதெல்லாம் ஒழிச்சு நீங்கள் வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க. நீ வந்து ட்ரேடு பண்ணுறியா பண்ணு, பிஸ்னஸ் பண்ணுறியா பண்ணு, டூரிசம் டெவலப் பண்ணுறியா பண்ணு, எல்லாம் பண்ணு, சைலண்ட்டாக பண்ணு. பக்கத்தில் இந்த நாட்டை பிடிக்க போகிறேன், அங்கே பிடிக்க போகிறேன், சண்டை போடுறேன், என்கிட்ட வந்து அயன்டோம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த நாளில் உதார் விட்டு தெரியாத உன் பாட்டுக்கு உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு வந்து அடக்கி வைப்பாங்க. அதுக்கு வந்து பெரிய நானா வந்து ஒருவேளை ஈரான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அங்கே பெரிய நானா அது ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா என்னைக்கு வந்து அவங்க அணுகுண்டை வந்து சோதனை பண்ணிட்டாங்களோ அன்னைக்கு வந்து மிடில் ஈஸ்டில் வந்து மொத்த சீனு மாறிடும். ஆமாம், இப்போ இவன் கையில் அணுகுண்டு ஒரு 70-80 குண்டு இஸ்ரேல்கிட்ட இருக்குது. அவங்கள வந்து ஒரு 15-20 குண்டுக்கு வந்து தயாராக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னைக்கு அவன் சோதனை பண்ணணும், அஃபிஷியலாக சோதனை பண்ணிட்டு காமிச்சிட்டாங்கன்னா, ஏற்கனவே சாங்ஷன் போட்டு பொருளாதார தடை வச்சுருக்காங்க, இதுக்கப்புறம் தடை விதிச்சேன்னா விதிக்காட்டினா போடான்னு சொல்லிட்டு அணுகுண்டு சோதனை பண்ணி நிரூபிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஈரானை வந்து யாரும் தொட முடியாது. ஈரானை அப்படி தொட முடியாதுன்னா அவன் பேச்சை வந்து இவன் கேட்டே ஆகணும் அப்படிங்கிற இடத்துல சூழல் மாறும். அது வரைக்கும் மேபி இன்னும் ஒரு 2 வருஷத்தில் இதெல்லாம் மாற வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் மிக பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Travancore Elanza summer life சரியான வைப் அட் மதுரவாயில்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.